Mahanadhi நாளைக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்துடலாம். வெண்ணிலா மேலே பாவம் பார்த்து அவங்க வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்ததுக்கு இப்படி ஒரு நன்றி கெட்டத்தனமாக ஒரு வேலையை பார்த்ததுக்கு விஜயும் காவேரியும் சேர்ந்து வெண்ணிலாவுக்கு ஒரு நல்ல பதிலடியாக சீக்கிரமாக கொடுக்கணும். அண்ட் விஜய் காவேரி திரும்பவும் ஒன்று சேர்ந்துடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. பசுபதியும் ராகினியும் பிளான் பண்ண மாதிரி எல்லாமே பக்காவாக பண்ணிடுவாங்க. மீடியா முன்னாடி வெண்ணிலாவையும் அதே மாதிரி பேச வச்சிருவாங்க. வெண்ணிலாவோட மாமாவே நல்லா பிரெயின் வாஷ் பண்ணி வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பசுபதி என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா காவேரிக்கு கரெக்டாக கால் பண்ணுவார். என்ன காவேரி, மீடியாவில் நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பியே, ரொம்ப பரபரப்பாக இருக்குது, உன்கிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆச்சா, சரி எப்படி இருக்க, என்ன விசேஷம்னு கேட்கலாம் தாம்மா கால் பண்ணேன், எப்படிம்மா இருக்க, சௌக்கியமா, வீட்டில் எல்லாரும் சௌக்கியமாக இருக்காங்களா அப்படின்ன மாதிரி கேட்க, நீ எதுக்கு எனக்கு கால் பண்ணியிருக்க, இந்த மாதிரி டைமில் நீ கரெக்டாக கால் பண்ணிடுவே, இல்லைன்னா ஏதாவது பண்ணியிருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ன மாதிரி சொல்ல, அடடடடா உனக்கு விஷயமே தெரியாதுல்ல, நான் கால் மட்டும் பண்ணலை, இந்த எல்லா விஷயத்துக்கும் காரணமே நான் தான், இது எல்லாத்தையும் பண்ணதே நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரிக்கு ரொம்ப கோவம் வந்துடும். உனக்கு அசிங்கமாகவே இல்லை, ஏன் இப்படி துரத்தி துரத்தி எங்களை பழி வாங்குறதுலேயே ஒரு குறிக்கோளாக இருக்கேன், உன் வாழ்க்கையே இப்படி அழிச்சிக்க போறியா, நாங்கள் நிம்மதியாக இருக்கிற கூ இருந்துடக்கூடாதுன்னு உனக்கு அப்படி என்னதான் இது மேலே அவ்வளோ வெறி அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமாக காவேரி கேட்க உடனே பசுபதி சொல்லுவார், நீயும் வந்துட்டு விஜயும் எனக்கு பண்ணது கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது, என்னை எவ்வளோ அவமானப்படுத்திருப்பீங்க, அசிங்கப்படுத்திருப்பீங்க, அவ்வளோ ஈஸியாக எல்லாத்தையும் மறந்துட்டு நான் நிம்மதியாக தூங்கிடுவேனா, நான் கொடைக்கானல் இருக்கனேன்னு தான் பேரே தவிர ஒரு நாள் கூட உன்னை நினைக்காமலோ இல்லை உன் புருஷனை நினைக்காமலோ இருந்தது கிடையாது, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நிம்மதியாக வாழ விடவே மாட்டேன், அதுவும் போக என் பொண்ணோட வாழ்க்கைக்கும் நீ இடையூறாக வந்து நிற்கிற, குறு குறுக்கால வந்து நிற்கும் போது நான் சும்மா பார்த்துக்கிட்டு இருப்பேனா, என் பொண்ணையும் என் மருமகனையும் சேர விடாமல் தடுத்து வச்சிருக்கிறதே நீங்கள் தானே, இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு சும்மா விரல் சுப்பிட்டு இருக்கிறதுக்கு நான் என்ன கோமாளியா அப்படின்ற மாதிரி பசுபதி கேட்க, இங்கே பாரு பசுபதி, நீ என்ன பண்ணாலும் பிரச்சனை கிடையாது, நானும் என் புருஷனும் கண்டிப்பாக சேர்றது யாராலையும் தடுக்க முடியாது, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் உன்னை எப்படி பழி வாங்கணும்னு நல்லாவே தெரியும், பழி வாங்கணும்லாம் அவசியம் கிடையாது, எங்கள் மே எங்கள் நேர்மையும் உண்மையும் சொன்னால் மட்டுமே போதும், இந்த மீடியாவில் எங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது, நீ என்னதான் வெண்ணிலா வந்து தாஜா பண்ணி அவளை பிரெயின் வாஷ் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ண வச்சிருந்தாலும் கண்டிப்பாக அவங்க மாமா கிட்ட போய் நானே நியாயம் கேட்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ அப்படி வேற பண்ண போறியா, உங்கள் மாமா வெண்ணிலா மாதிரி அவரும் ரொம்ப பால் மனசாக இருக்காரு, ரொம்ப நல்லவராக இருக்காரு, நேர்மை பணிவுன்னு சொல்லி ரொம்ப பொறுமையான மனுஷனாக இருக்காரு, ஆனால் நீங்கள் அந்த பொண்ணுக்கு பண்ண பாவத்தை எல்லாம் சொன்ன, வெண்ணிலாவோட அப்பா அம்மாவோட சாகடிச்சது நீங்கள் தான், வெண்ணிலாவுக்கு வந்து நம்பிக்கை கொடுத்து எல்லாத்தையும் ஏமாற்றி அந்த பையன் மேலே இருக்க சொத்துக்கு ஆசைப்பட்டு எல்லாத்தையும் வளைச்சு போடுறதுக்காக எல்லாத்தையுமே பண்ணது நீ தான் சொல்லி எல்லாத்தையும் புரிய வச்ச அவங்க மாமா கிட்ட உடனே ஒத்துக்கிட்டாரு, உடனே சம்மதிச்சிட்டாரு. நீதிக்கு எதிராக நான் எதுவும் நடந்துக்க மாட்டேன், நான் உடனே வந்துட்டு வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என் கூடவே வந்துட்டாரு தெரியுமா. ஆனால் உன் புருஷன் பிளான் பண்ணியிருந்த மாதிரி வெண்ணிலாவோட மாமாவை அங்கே கூட்டிகிட்டு வந்து வெண்ணிலாவை அனுப்பி விட்டுட்டு நீயும் அவரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி தான் உன் புருஷன் எல்லாருமே எல்லாமே பிளான் பண்ணியிருந்தான். அவனுக்கும் உன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசை தான் போல இருக்குது, ஆனால் நான் அதுக்கு ஒத்துக்குவேனா, நான் விட்டுருவேனா, நான் இருக்கிற வரைக்கும் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர விடவும் மாட்டேன், உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நிம்மதியாக இருக்கவும் விட மாட்டேன். நீ எனக்கு முதல் எதிரி எதிரினா உன் புருஷன் எனக்கு ரெண்டாவது எதிரி, அவனும் என்னை கொஞ்சம் நஞ்சமாக அசிங்கப்படுத்தினது கிடையாது, உனக்கு மேலே இருப்பான் போல இருக்கு உன் புருஷன், அதனால உங்க எல்லாத்தையும் காலி பண்ணாமல் நான் ஓயவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாரு.
உடனே காவேரி உட்காந்து பயங்கரமாக அழுவாங்க. அந்த டைமில் தான் காவேரி வீட்டில் எல்லாருமே நியூஸ் பார்த்துருப்பாங்க. கரெக்டாக வந்துட்டு அவங்க அம்மா சாரதா வந்து காவேரி திட்டுவாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையாடி, பார்த்தியா இப்போ என்னெல்லாம் நடந்திருக்கு, அந்த பொண்ணு பாவம் அப்படின்னு சொல்லி பரிதாபப்பட்டு அந்த பையனுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுட்டேன். இப்போ உட்காந்து அழுது என்ன பண்ணுறது, நல்லா அழு, அழுக மட்டும்தான் உனக்கு தெரியும், எதையுமே தேவையில்லாமல் ஆர்வ கோளாறு மாதிரி ஆரம்பத்துலேருந்தே பண்ணி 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 எல்லா பிரச்சனையும் இழுத்து வச்சிருக்க, நீ எல்லாம் என்ன தான் பண்ண போறியோ அப்படின்ற மாதிரி சாரதா ஒரு பக்கம் காவேரி திட்ட உடனே கங்காவுக்கு கோவம் வந்துடும். எதுக்குமா இப்போ நீ தேவையில்லாமல் திட்டிகிட்டு இருக்க, அதான் மீடியா முன்னாடி அத்தை ரிப்போர்ட்டர்ஸ் முன்னாடி விஜய் தெளிவாக தானே சொன்னார், காவேரி தான் என் பொண்டாட்டி, வெண்ணிலா கிடையாது, வெண்ணிலா வந்து பொய் நாடகம் போடுறான்னு சொல்லி அவர் தெளிவாக சொல்கிறாருல, அப்புறம் எதுக்குமா நீ பேசிகிட்டு இருக்க, நீ எதுக்கு பயப்படுற, நம்ம தான் விஜய்க்கு சப்போர்ட்டாக இருக்கணும், விஜய் விஜய்க்கும் விஜய் குடும்பத்துக்கும் நம்ம தான் சப்போர்ட்டாக இருந்து விஜய் காவேரியை சேர்த்து வைக்கணும். அவள் அப்போவே பார்த்தே இல்லை, அவள் அப்பாவி மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து ரொம்ப மெமரி லாஸ் ஆகிருக்கு, கோமாவில் போயிட்டு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் தாஜா பண்ணி நடித்து இப்போ எல்லாத்தையும் சாதிச்சுக்கிட்டு விஜயும் அடைய பார்க்குறாளா, அவெல்லாம் பொண்ணே கிடையாது காவேரி, நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்புடி, அவளுக்காக வந்து நீ பரிதாபப்பட்டு பாவப்பட்டு அவளை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்ததுக்கு உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், இதுக்கு மேலே அவளை பற்றிலாம் நீ பாவம் படாத, அவள் எக்கேடோ கெட்டு போகணும் போட்டும், அவளுக்கு அம்மா இல்லைன்னா என்ன அப்பா இல்லைன்னா உனக்கு என்ன, அதையெல்லாம் ஏதாவது சொல்லி எமோஷ்னலாக அவங்க இது பிளாக்மெயில் பண்ணால் நீ கூட மனசு மாறிட்டு அவ்வளோதான், உன்னை கொலை பண்ண கூட நான் தயங்க மாட்டேன், இதுக்கு மேலே நீ அந்த வெண்ணிலா கிண்ணிலா நான் அவள் பேச்சவே எடுக்கக்கூடாது, இப்போவே நம்ம கிளம்பி விஜய் வீட்டுக்கு போகலாம் வாங்க, எல்லாரும் விஜய்க்கு சப்போர்ட்டிவாக இருந்து எல்லாத்தையும் பார்க்க வேண்டியது நம்ம தான், மீடியாவுக்கு எதிராக நம்ம சொல்லுவோம் என்னென்னலாம் நடந்துச்சு இந்த ஒரு வருஷ காலத்தில் என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறது நம்ம சொன்னால் தான் அவங்களுக்கு புரிய வரும். வெண்ணிலாவுக்கு வந்து மெமரி லாஸ் ஆனது ரீசன்னால தான் விஜய் வந்து வெண்ணிலாவை வீட்டுக்குள்ளேயே கூட்டிகிட்டு வந்தார், வெண்ணிலாவை வீட்டு கூ வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து குடும்பம்லாம் நடத்த கிடையாது, அதை எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. வெண்ணிலா வந்து அவர் நல்லபடியாக பார்த்துக்கிட்டதும் குணப்படுத்தி விட்டதும் சப்போர்ட்டிவாக இருந்ததையும் சாதகமாக பயன்படுத்தி என் புருஷன் புருஷன் அவள் வாயால் எப்படி சொல்கிறா எனக்கே கேட்குறக்கு அசிங்கமாக இருக்குது, காதெல்லாம் கூசுது, நீ எதுக்கும் கவலைப்படாத காவேரி அப்படின்ன மாதிரி சொல்ல குமரனும் உடனே கரெக்டாக ரீச் ஆயிடுவார். காவேரி நீ எதுக்கும் பயப்படாத, நாங்கள் எல்லாம் உன் கூட இருக்கோம், நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணணுமோ பண்ணிடலாம், இந்த பசுபதி தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமாமா அப்படின்ற மாதிரி கரெக்டாக காவேரி சொல்லுவாங்க. அட பாவி, இவன் தான் எல்லாத்துக்கும் காரணமா, இந்த சதிக்காரன் ஏன் தான் அப்படி பண்ணிட்டுருக்கானோ அப்படின்ற மாதிரி சாரதாவும் பாட்டியும் கத்துவாங்க. இவனுக்கு நம்ம அப்படி என்ன தான் பாவம் பண்ணோம், காவேரி வந்து அந்த சொத்தை எழுதி வாங்கினதை மனசில் வச்சுட்டே வந்து இன்னும் துரத்தி துரத்தி இந்த பொம்பளை பிள்ளையை பழி வாங்கிட்டு இருக்கானே, அவன்லாம் மனுஷனா, அவன்லாம் விளங்கவே மாட்டான் அப்படின்ற மாதிரி சாரதா ஒரு பக்கம் திட்டுவாங்க. உடனே கங்கா சொல்லுவாங்க, மா நீ எதுவும் டென்ஷன் ஆயிக்காதம்மா, அந்த ஆள் வந்தால் நம்ம பார்த்துக்கலாம், அந்த ஆள் தான் இத்தனைக்கும் காரணமா, ஆமாம்மா வெண்ணிலாவோட மாமாவை கூட்டிகிட்டு வந்து விஜய் அனுப்பி வைக்கிறதா தான் பிளான் பண்ணியிருந்தாரு, பட் அதுக்குள்ளே அந்த ஆளை போய் பார்த்து எல்லாத்தையுமே குழப்பி விட்டு இந்த அளவுக்கு வந்து பிரச்சனையை உண்டு பண்ணதே அந்த ஆள் தான், இப்போதாம்மா எனக்கு கால் பண்ணி பேசினா அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிருவாங்க. நீ எதுக்குடி அழுகிற, நீ அழுகாத, நம்ம பார்த்துக்கலாம், கெட்டவங்களுக்கே வந்து கடவுள் இந்த அளவுக்கு உதவி பண்ணும்போது நம்மளுக்கே உதவி பண்ண மாட்டார், நான் இருக்கேன்டி, உன் அம்மா இருக்கேன், நீ எதுக்கும் பயப்படாத, நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், உன்னையும் என் மருமகனையும் சேர்த்து வைக்க வேண்டியது என் பொறுப்பு, நான் பார்த்துக்கிறேன், இதுக்கு மேலேயும் நான் வாயை மூடிட்டு இருந்தேன் என் பொண்ணோட வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சாரதா வந்துட்டு ரொம்ப கொதிச்சு எழுந்துருவாங்க.
உடனே வந்துட்டு கங்காவும் சொல்லுவாங்க, ஆமாம்மா இதுக்கு மேலே நம்ம அமைதியாகவே இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல கரெக்டாக நிவினும் யமுனாவும் உள்ளே வந்துடுவாங்க. என்னம்மாச்சு என்னாச்சு, இப்போ தான் நாங்கள் ரிப்போர்ட் நியூஸ்லாம் பார்த்துட்டு வந்தோம், என்ன காவேரி என்ன இப்படியெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி யமுனா கேட்பாங்க. உடனே காவேரி எதுவுமே பேச மாட்டாங்க, அழுவாங்க. உடனே நிவின் சொல்லுவாங்க, காவேரி நீ எதுக்கும் பயப்படாத, நீ எதுக்கும் டென்ஷன் ஆயிக்காத, நீ சா நீ ரிலாக்ஸாக இரு, நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்குறோம். இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சால்வ் பண்ண வேண்டியது விஜய்க்கு சப்போர்ட்டிவாக இருக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு தான். இப்போவே நம்ம விஜய் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி நிவின்னு சொல்லுவார். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா காவேரி பிளான் பண்ணிக்கிட்டே போவாங்க. கண்டிப்பாக என்ன ஆனாலும் சரி நம்ம வெண்ணிலா வந்து பழி வாங்காமல் விடவே கூடாது, அவளுக்கு நல்லது பண்ண போய் எனக்கே வந்துட்டு இப்போ பிரச்சனை ஆயிடுச்சுல்ல, கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியும் உறுத்தலே இல்லாமல் எந்த அளவுக்கு அவள் பண்ணிட்டா, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராகினியாக தான் இருக்கும், அவளை ஒரு வழி பண்ணாமல் விடக்கூடாது, முதல்ல வந்து விஜய்க்கு நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கணும், ஏதாவது ஒரு சூழ்நிலையில் என்னோடய ப்ரெக்னென்சி விஷயத்த சொல்ல வேண்டியது வருது, நானும் விஜயும் நல்ல புருஷ முண்டாட்டியாக வாழ்ந்ததுக்கு சாட்சியாக வந்து என் குழந்தைய தான் சொல்லணும்னா நான் அதையும் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன், அது எல்லாத்து முன்னாடி இல்லாமல் இந்த மீடியா முன்னாடியே சொல்கிறதுக்கு கூட நான் தயாராக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி காவேரியும் பிளான் பண்ணிவிட்டு ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கையோடு எடுத்துகிட்டே போவாங்க. ஹேண்ட்பேக்கில் வந்துட்டு டாக்டர்ஸ் கிட்டே போனது, ரிப்போர்ட்ஸ் வாங்கினது, கிட்டில் செக் பண்ணது, எல்லா எவிடன்ஸையும் வந்துட்டு ஹேண்ட்பேக்கில் வச்சு எடுத்துகிட்டே போவாங்க. எப்போ வேணும்னாலும் என்ன சூழ்நிலையில் வேணும்னாலும் பிரச்சனை நடக்கலாம். ஸோ மீடியாவே வந்துட்டு நம்மக்கிட்ட கொஷின் பண்ணலாம். அப்போ எப் எதோக்கும் வந்து இந்த ப்ரூஃப் எல்லாம் வந்துட்டு நம்ம கையிலேயே வச்சுருந்தா மட்டும்தான் அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் நம்ம சமாளிக்க முடியும். ஏன் இந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை கண்டிப்பாக ராகினி வந்து வெண்ணிலா கிட்ட சொல்லி அதையும் ஒரு பெரிய பிரச்சனையாக உண்டு பண்ணுவாங்க. இன்னும் மீடியாவுக்கு கான்ட்ராக்ட் விஷயம் மட்டும்தான் தெரியல, அது தெரியறதுக்கு கொஞ்சம் நேரம் கூட ஆகாது. அதனால் கான்ட்ராக்ட் விஷயம் அவங்க கேட்டாங்கன்னா அதுக்கு நம்ம பதிலடி கொடுக்குற அளவுக்கு நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிகிட்டே போவாங்க. கரெக்டாக வந்துட்டு விஜய் கால் பண்ணி காவேரி கிட்ட பயங்கரமாக அழுகுவார். காவேரி பார்த்தியா என்ன நடந்துச்சுன்னு, வெண்ணிலா வந்து மீடியாவை கூப்பிட்டு இந்த மாதிரிலாம் ரொம்ப அவதூறாக வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கா, எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல காவேரி, நான் எமோஷ்னலாக ரொம்ப டவுன் ஆகிட்டேன், இதுக்கு மேலே என்னால் எதுவுமே பண்ண முடியல, நான் ரொம்ப வீக் ஆகிட்டேன் காவேரி, எனக்கு ஒன்று ஒரு பக்கம் சேவ் பண்ணணும், அவளை ஒரு பக்கம் சமாளிக்கணும்னு முடியாமல் ரொம்ப மென்டல் டார்ச்சராக இருக்குது காவேரி. நீ எவ்வளோ நம்பிக்கையோட வெண்ணிலா வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த, அவள் குணப்படுத்தணும் அவள் சரியாகணும்னு ஒரு பாவம் பார்த்து தானே கூட்டிகிட்டு வந்த, நானும் அந்த ஒரு குற்ற உணர்ச்சிக்காக தான் நான் அவளுக்கு இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணேன், கடைசியில் அதுவே நம்மளுக்கு பிரச்சனையாக வந்துருச்சு பார்த்தியா, நான் புருஷன் புருஷன் அவள் ஒவ்வொரு வார்த்தையும் அவள் வாயால் கேட்கும்போது எனக்கு ரொம்ப அசிங்கமாகவும் ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாகவும் இருக்குது, உனக்கு நான் வந்துட்டு ஏதோ பொய்யான ஹோப் கொடுத்த மாதிரி இருக்குது, அவளை நான் ஏமாற்றவும் கிடையாது, எந்த ஹோப்பும் கொடுக்க கிடையாது, எல்லார் லைஃப்லேயும் பாஸ்ட் லைஃப்னு ஒன்று இருந் இருக்கிறது தான், அதுக்காக அவங்கள எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணிட்டு தான் அர்த்தமாயிடுமா, உனக்கு புரியுதில்ல காவேரி அப்படின்ன மாதிரி விஜய் கேட்க, எனக்கு எல்லாமே புரியுதுங்க, இதுக்கு மேலேயும் நான் புரியாத மாதிரி நடிக்கிறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது, நான் வரேன், உங்கள் காவேரி உங்களை தேடி வரேன், எல்லா பிரச்சனையும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே ஃபேஸ் பண்ணிக்கலாம், இதுக்கு மேலே என் விஜய் யார் என்ன சொல்கிறாங்க, யார் பொய்யான ஒரு அவதூறு கிளப்புறாங்க, உங்கள் மேலே யார் பழி போடுறாங்கன்னு நானும் பார்த்துட்றேன், இதுக்கு மேலே நான் வாயை மூடிட்டு இருந்தேன் உங்களை ஒரு ஒய்ஃபுன்னு சொல்கிறதுக்கு ஒரு அருகதையும் கிடையாது, ஒரு தகுதியும் கிடையாது, இதுக்கு மேலேயும் நான் வாயை மூடிட்டு இருக்கவே மாட்டேன் விஜய். உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டிவாக இருந்து உங்களை இந்த வி விஷயத்துலேருந்து வெளியில் கூட்டிகிட்டு வரேன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இதுக்கெல்லாம் முக்கியமான காரணமே பசுபதி ராகினி மட்டும்தான். இப்போ தான் அந்த பசுபதி எனக்கு கால் பண்ணான். கால் பண்ணி என்கிட்ட எல்லா உண்மையும் சொன்னான். வெண்ணிலாவோட மாமா வெண்ணிலா வந்து அழைச்சிட்டு போதா தான் இருந்தாங்களாமா. அதுக்குள்ளே அவர் அவளை குழப்பி விட்டு இந்த அளவுக்கு வந்து பிரச்சனையை தூண்டி மீடியா வரைக்கும் கொண்டு போய் விஜய் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையும் வந்துட்டு பிளாக் பண்ணது அந்த பசுபதி மட்டும்தான். அவனை நம்ம சும்மாவே விடக்கூடாதுங்க. என்கிட்டயே எவ்வளோ அசிங்கமாக பேசினான் தெரியுமா, அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் சேர விடவே மாட்டேன், பழி வாங்காம விட மாட்டேன்னு சொல்லி அவ்வளோ கேவலமாக பேசினான் தெரியுமா அப்படின்ன மாதிரி சொல்ல, இப்போ தான் எனக்கு எல்லாமே புரியுது காவேரி. இவங்க எல்லாருமே நம்மளுக்கு எதிராக திரும்பி ஒட்டுக்கா வந்துட்டு எல்லாம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத காவேரி, நீ என் பக்கத்தில் மட்டும் இருந்தால் எனக்கு பெரிய ஸ்ட்ரென்த்தே கிடைச்ச மாதிரி இருக்கும். நான் எல்லாத்தையும் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணி மூவ் ஆன் பண்ணிடுவேன், ஓவர் கம் பண்ணிடுவேன். நீ சீக்கிரமாக வா காவேரி, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ன மாதிரி சொல்ல, இப்போ கூட என்னோடய ப்ரெக்னென்சி விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசையாக தாங்க இருக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லையாவது சொல்லிடணும்னு தோணுது. பட் என்னால் இப்போ சொல்ல முடியாதுங்க. என்றைக்காவது வந்து சொல்லியிருக்க வேண்டிய விஷயம் அன்னைக்கே சொல்லியிருந்தேன்னா இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவும் தெரிஞ்சிருக்கும், வெண்ணிலாவோட பிரச்சனைக்கு ஒரு முடிவும் நம்ம தெரிஞ்சிருந்திருக்கலாம். இது எல்லாத்தையும் மூடி வச்சது என் தப்பு தான் விஜய், சாரி விஜய் அப்படின்ன மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு நான் இப்போ உடனே வரேங்க அப்படின்ன மாதிரி காவேரியும் சொல்லுவாங்க. உடனே காலை கட் பண்ணிட்டு உடனே விஜய் வந்து தாத்தாவிட்டி பாட்டியத்தையும் சொல்லுவாங்க, காவேரி அவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துட்டு வந்துட்டுருக்காங்க தாத்தா, இங்கே அவங்களுக்கு எல்லா விஷயமும் புரிஞ்சிருச்சு. வெண்ணிலா போடுற நாடகம், அவங்க வீட்டில் இருந்து எல்லா பண்ணுற பிளான் எல்லாத்தையுமே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க எல்லாருமே இப்போ கிளம்பி வந்துட்டுருக்காங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக. இதுக்கு மேலே நம்ம எதுக்குமே பயப்பட தேவையில்லை தாத்தா, எல்லாத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தாத்தா பாட்டிக்கு ஆறுதல் சொல்லுவார். உடனே பாட்டி சொல்லுவாங்க, இப்போ தாண்டா எனக்கும் நிம்மதியாக இருக்குது, காவேரி இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டானாலே கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், அவள் வந்து எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணிடுவா, நீ எதுக்கும் பயப்படாத விஜய், எதுக்கும் நீ கவலைப்படாத, டென்ஷன் ஆயிக்காத அப்படின்னு சொல்லி பா பாட்டியும் விஜய் கிட்ட சொல்லுவாங்க. உடனே விஜய் யோசிச்சுட்டு இருப்பாங்க, வெண்ணிலா இந்த அளவுக்கு நன்றி கெட்டத்தனமாக நடந்துக்குவான்னு நான் நினைக்கவே இல்லை. அவளை லவ் பண்ணதுக்கே எனக்கு அருவருப்பாக இருக்குது. இப்படி ஒரு பொண்ணவா நம்ம லவ் பண்ணியிருக்கோம், இவ்வளோ நாளாக இவ்வளோ நினச்சா இவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணியிருந்திருக்கோம், ச்சே கேவலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வெண்ணிலாவை நினச்சி ரொம்ப அருவருப்பாக ஃபீல் பண்ணிகிட்ருப்பாரு.